அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷேர்களில் எவ்வளோ வகைகள் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதை விட முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம youtube சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா, அன்றாட வந்து பொருளாதாரத்துக்கு ஏற்ப, பர்சனல் ஃபைனான்ஸுக்கு ஏற்ப நிறைய தகவல்கள் வந்து இங்கே நாங்கள் வந்து உங்களுக்காக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோஸின் வழியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய தகவல்கள், ஃபைனான்ஸுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள், தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த youtube சேனலை பரிந்துரை செய்யுங்க. அவங்களுக்கு கூட இந்த வீடியோஸ் வந்து லைக் பண்ண சொல்லி, ஷேர் பண்ண சொல்லி, அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் பரிந்துரை செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்கள் வழியாக நம்மக்கிட்ட தெரிவித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவு வந்து ஆரம்பிக்கிறேன். shares அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கம்பெனி வந்து தான் வந்து தன்னுடைய பிஸ்னஸை வந்து வளர்ச்சி பண்ணுறதுக்காக பணத்தை வந்து திரட்டும் பொதுமக்கள் கிட்ட இருந்து. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா எப்படி திரட்டும் அப்படின்னா, தன்னுடைய பங்குகளை வந்து விற்று தான் அந்த பணத்தை வந்து திரட்டும். அந்த பணத்தை வந்து பங்குகள் மூலமாக எப்படி விற்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இனிஷியல் பப்ளிக் ஆஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய IPO ப்ராசஸில் வந்து பங்குகளை வந்து விற்பனை செய்யும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த பங்குகளில் வந்து நிறைய வகையான பங்குகள் இருக்குது. இந்த பல்வேறு வகையான பங்குகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். மொதல் வந்து பார்த்திங்கன்னா growth stock அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லது growth shares அப்படின்னு சொல்லக்கூடிய பங்குகள். இந்த growth stocks அப்படின்றது நிறைய கம்பெனிகள் என்னென்னா தங்களுடைய பிஸ்னஸை வந்து வளர்ச்சி பண்ணுறதுக்காக, அதாவது இன்னும் விரிவாக்கம் செய்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த shares வந்து பங்குச்சந்தையில் வந்து அவங்க IPO மூலமாக வந்து ஏலத்துக்கு விடுவாங்க. அதன் வழியாக அந்த ஏலத்தில் பங்கேற்ற யார் யாரெல்லாம் வந்து முதலீட்டாளர்கள் இருக்காங்களோ அவங்க அந்த பங்குகளை வாங்குறாங்க அப்படின்ற விஷயம். ஸோ வாங்கின பங்குகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான டிவிடெண்ட் கூட அந்த கம்பெனி வந்து கொடுக்காது. டிவிடெண்ட் அப்படின்னா தங்களுடைய லாபம் என்ன இருக்குது, அந்த கம்பெனி செஞ்சிருக்க, அதாவது பண்ணியிருக்கிற லாபம் என்ன இருக்கோ இந்த லாபத்தில் ஒரு பங்கை வந்து அந்த பணத்தை வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து யார் யாரெல்லாம் shares ஓனராக இருக்கிறாங்களோ, அந்த ஷேர்ஸை வாங்கியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஓனர்ன்ற கருதி அவங்களுக்கு பணத்தை வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து டிவிடெண்ட் ஷேர்ஸாக இருக்கும். ஸோ டிவிடெண்ட் ஷேர்ஸ்னால் என்ன அப்படின்னா, தங்களுடைய லாபத்தில் ஒரு பங்கை வந்து தன்னுடைய ஷேர் ஹோல்டர்ஸுக்கு டிவிடெண்ட் மூலமாக அந்த லாபத்துடைய ஒரு மொத்த தொகையை வந்து பிரித்து தங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸுக்கு அவங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அல்லது அவங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டுக்கு லிங்கான பேங்க் அக்கௌண்ட், ட்ரேடிங் அக்கௌண்ட் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான அக்கௌண்ட்டுக்கு பேங்க்குக்கு வந்து பணத்தை வந்து போடுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா dividendstocks அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வந்து growth ஸ்டாக்ஸ்னால் தங்களுடைய லாபம் என்ன இருக்கும் அந்த கம்பெனி, அந்த லாபத்தை மறுபடியும் வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணிக்கும் அவங்களுடைய வளர்ச்சிக்காக, அந்த கம்பெனியை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக, மேலும் லாபம் அடைகிறதுக்காக, மேலும் வளர்ச்சி பெறுகிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா லாபத்தோடைய ஒரு லாபம் மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியை யூஸ் பண்ணிக்கும், யூட்டிலைஸ் பண்ணிக்கும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் வழியாக. இது வந்து பார்த்திங்கன்னா growth stocks அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போலவே இன்னொரு தனிப்பட்ட முறை ஒரு ஸ்டாக் இருக்குது. அதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஷியல் ஸ்டாக் அப்படின்வாங்க, ப்ரிஃபரன்ஷியல் ஷேர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரிஃபரன்ஷியல் shares அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவாக இருக்கக்கூடிய shares என்ன இருக்குது, அது growth ஷேராக இருக்கட்டும் அல்லது டிவிடெண்ட் ஷேர் ஆகட்டும், இந்த ரெண்டு ஷேர்ஸ்லையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஷேர்தாரர் பங்குதாரர் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு கம்பெனிக்கு, அந்த கம்பெனியோடைய மேனேஜ்மெண்ட் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு ஏற்ப வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எலெக்ஷன் வைப்பாங்க.
அந்த எலெக்ஷனில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஆன்லைனில் வெர்ச்சுவலாக வந்து அவங்களுக்கு அந்த முடிவுகளுக்கு ஏற்ப நீங்கள் வந்து ஓட் போடலாம். அதுக்கு வந்து e voting, electronic voting method மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டிமேட் கணக்கில் எவ்வளோ shares வச்சுருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஓட் பண்ணலாம். ஒன் ஷேர் ஒன் ஓட் அப்படின்ற மாதிரி விஷயத்த கடைபிடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிவுகள் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ, அதாவது நீங்கள் என்ன ஷேரை நீங்கள் எடுத்துருக்கிறீங்களோ, அதாவது 100 ஷேர் வச்சுருக்கீங்கன்னா 100 ஓட் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு வரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்பெனியுடைய முடிவுகளில் கூட நீங்கள் பங்கேற்கலாம். அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டில் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸாக அதாவது எலெக்ட் பண்ணுறதாகட்டும், எம்டி எலெக்ட் பண்ணுறதாகட்டும், சிஇஓட மாற்றுற ஒரு விஷயமாகட்டும், சிஎஃப்ஓவை மாற்றுற ஒரு விஷயமாகட்டும், எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முடிவுகளை வந்து எலெக்ஷன் வழியாக கம்பெனி வந்து எதிர்பார்க்கும். அப்படின்றதுக்காக இந்த growth stocks அல்லது இந்த டிவிடெண்ட் ஓரியன்ட் stocks அல்லது வேல்யூ ஸ்டாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷேர் ஹோல்டராக இருக்கிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது வந்து உரிமை இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரிஃபரன்ஷியல் ஷேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரியான எலெக்ஷன்லேயோ நீங்கள் வந்து அந்த கம்பெனியோடைய முடிவுகள்லையோ நீங்கள் பங்கேற்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் உங்களுக்கு மறக்காமல் ஒரு ஃபிக்ஸ்டு இன்கம் மாதிரி உங்களுக்கு அப்பப்போ அப்பப்போ டிவிடெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இந்த ஒரு ப்ரிஃபரன்ஷியல் ஷேரில். நீங்கள் எப்போ வேணும்னாலும் இந்த ப்ரிஃபரன்ஷியல் ஷேரை வந்து நீங்கள் காமன் ஷேராக மாற்றிக்கலாம். அதுக்கு ஒரு உரிமைகள் கூட உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஒருவேளை கம்பெனி வந்து திவால் ஆயிடுச்சு, லிக்விடேஷன் பண்ணுறாங்க, அதாவது கம்பெனி திவால் ஆன பிறகு, பேங்க்ரப்ட் ஆன பிறகு, லிக்விடேஷன் ப்ராசஸ் ஆரம்பித்த பிறகு அந்த பணங்கள்லாம் தன் கம்பெனியோடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து விற்கிற ஒரு நிலைமைக்கு வரும்போது விற்ற அந்த பணத்தை வந்து மொதல் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு அவங்க கொடுப்பாங்க அப்படின்னா டெட்டர்ஸுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த டெட்டர்ஸ் அப்படின்றவங்க யாருன்னா அந்த கம்பெனியோடைய மூல முதலீட்டாளர்கள், இன்வெஸ்டர்ஸ், அதாவது அந்த கம்பெனியில் வந்து இனிஷியலாக வந்து முதலீடு பண்ணவங்களா இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியுடைய பாண்டில் வந்து முதலீடு பண்ணவங்க, பாண்ட் ஹோல்டர்ஸ் யார் இருப்பாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஷியல் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு வந்து அந்த பணம் வந்து லிக்விடேட் பண்ண பிறகு கொடுக்கப்படுகிறது அப்படின்ற விஷயம். அல்டிமேட்லி கடைசியில் தான் வந்து ஷேர் ஹோல்டர்ஸுக்கு தங்களுடைய லிக்விடேட் பண்ண பணம் வந்து கிடைக்கும். அது வந்து கிடைக்கும், கிடைக்கலாம், கிடைக்காம கூட போகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. அதனால் ப்ரிஃபரன்ஷியல் ஷேருன்றது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு டேட்டா செட் மாதிரி தான் கருதப்படுகிறது. இதில் வந்து ஒரு ஃபிக்ஸடான ஒரு இன்கமும் கிடைக்குது டிவிடெண்ட் வழியாக அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் இது ஒரு ஹைப்ரிடான ஒரு அப்ரோச்சாகவும் இருக்குது. ஒரு ஷேர் மாதிரியும் இருக்கும், அதே போல் ஒரு டெட் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரியும் நம்மளுக்கு தெரியப்படுது. அதனால் ஒரு ஹைப்ரிட் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக கூட கருதப்படுகிறது இந்த ப்ரிஃபரன்ஷியல் shares. இதெல்லாம் மூணு ஷேரையும் அப்பாற்பட்டு வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ ஷேர்ஸ்னு சொல்லுவாங்க, valurstocks. So இந்த valurstocks அப்படின்னா அந்த கம்பெனியுடைய வேல்யூவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, அதே போல் அந்த கம்பெனி எவ்வளோ வேல்யூபிளாக இருக்குது மார்க்கெட்டில், அதோடைய ஹிஸ்ட்ரியில் கம்பெனி வந்து sharemarket ஹிஸ்ட்ரியில் வந்து தன்னுடைய வேல்யூவேஷன் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பிரபலமான ஒரு ஷேராக இருக்குது, எவ்வளோ பிரபலமான லாபத்தை வந்து அந்த ஷேராக இருந்தாலும் அப்பப்போ எப்படி லாபத்தை சம்பாதிக்குது, டிவிடெண்ட் வந்து எப்படி கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்குது, அதே போல் நிறைய அம்சங்களை வந்து எடுத்துக்கிட்டால் அது வந்து ஒரு வேல்யூ ஷேர் அப்படின்னு சொல்லி கருதப்படுகிறது. நிறைய முதலீட்டாளர்களுக்கு இந்த வேல்யூ ஷேர் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், ஒரு ஈர்ப்பு இருக்கும் அப்படின்றத கூட நம்மளால் பார்க்க முடிகிறது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா growth stocks, value stocks அல்லது வந்து பார்த்திங்கன்னா டிவிடெண்ட் ஓரியன்ட் stocks, அதே போலவே ப்ரிஃபரன்ஷியல் ஸ்டாக்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரென்ஸ். நீங்கள் முதலீடு செய்கிறீங்கன்னா இதெல்லாம் அம்சத்தையும் நீங்கள் கடைபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரியான நீங்கள் முடிவுகளை எடுத்துக்கோங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய, உங்கள் நகரத்தில் இருக்கக்கூடிய செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் investment அல்லது investing டிசிஷனை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னொரு சுவாரஸ்யகரமான விஷயத்தோட மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.